ஓம் நம சிவாய. karthigai deepam வந்துட்டா நம்ம எல்லாமே சிவபெருமான் தான் பிரதானம்னு நினைச்சிருப்போம். ஆனா ஒளிந்திருக்கும் உண்மையை கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஆமா, அந்த நாள் சிவனோட தினம் மட்டும் இல்ல, முருகனோட பிறந்த தினம். எஸ், thirukarthigai முருகனின் அவதார நாள். சிவபெருமானின் திருநெற்றி கண்ணிலிருந்து பிரகாசமா கிளம்பிய ஆறு தீக்குருணைகள் அந்த சக்தியை எவராலும் தாங்கி பிடிக்க முடியாம இறுதியாக அதை கங்கை தாங்கி சரோவரத்துல போட்டாங்க. அதிலிருந்து தான் ஆறு முகத்தோட ஆறுமுக பெருமான் பிறந்தார். அதுதான் thirukarthigai, முருகனின் ஜென்ம நாள். karthigai deepam ஏன் வைக்கிறோம் தெரியுமா? அந்த தீக்குருணைகளின் பிரகாசத்தையே ஆகாசலிங்கமாக வழிபடுறதுதான் திருவண்ணாமலை மலையில் அந்த சிவ அக்னி நமக்கு முன் தெரியுது. அந்த நாள்ல sivan murugan இருவரும் ஒரே சக்தியாக தரிசனம் தர்ற நாள். சிவனின் ஒளி முருகனின் வலி இரண்டும் சேரும் தருணம். அதனால என் அன்பு சொந்தங்களே, கார்த்திகை தீபத்தன்று ஒரு தீபம் ஏத்துங்க. அதை மனதார பூக்கள் தூவி வணங்கி வழிபடுங்க. அந்த தீப ஒளியின் ஜீவன் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற இருளை கரைச்சு மறைக்கிற ஒளி என்று எண்ணி இருவரின் அருளும் கிடைக்கும் என நம்பிக்கையோட பிரார்த்தனை வைங்க. அதுதான் இந்த நாளோட ரகசியம். சிவபெருமானும் முருகப்பெருமானும் எல்லாருக்கும் ஒளியை கொடுக்கட்டும். இனிய திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் என்றால் ஓம் முருகா என்று கமெண்ட் பண்ணுங்க. சிவனை ரொம்ப பிடிக்கும் என்றால் சிவாய நம என்று சொல்லி அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.